Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:30 மணிங்க. இப்போ மதியம் லன்ச் பார்த்தீங்கன்னா, லஞ்சுக்கு அனுப்ப பார்த்தீங்கன்னா நான் வந்து லெமன் ரைஸ் இங்கே வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். நைட்டே கூட்டி வச்சுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு pakoda, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதினா ஊறுகாய் தான் போட போகிறேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து ஊறுகாய். அதுக்கு நான் மிளகா, புளி, வெந்தயம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு pakoda பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு பக்கோடாவுக்கு வந்து ஜவ்வரிசியும் சேர்த்துருக்கேன். இதில் உருளைக்கிழங்கு ஜவ்வரிசி pakoda. இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கிட்டு கடலை மாவு, உப்பு, பச்சரிசி மாவு போட்டு பெசரி வச்சுருக்கேன். எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம போட்டு எடுத்துடலாம். நான் இன்றைக்கி வெளியில் போகிறேங்க. நான் உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். வீராஸ்க்கு தான் போகிறேன். எங்கள் அக்கா வந்து புடவை வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்காக புடவை வந்து எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஒரு 51 புடவை. நான் கூடுமான வரைக்கும் இந்த வீராஸில் வந்து அங்கே தான் உங்களுக்கு சீப்பாக இருக்கும் மன்னாரப்பேட்டையில். அங்கே போகிறதால உங்களுக்கு வந்து அதே எவ்வளோ கூடுமான வரைக்கும் வீடியோஸ் எடுத்து அனுப்புகிறேன். அதுக்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்பிளான சமையல் தான். லெமன் ரைஸு, உருளைக்கிழங்கு pakoda. பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வேகணும். வெறும் கடலை மாவு, பச்சரிசி, இது வந்து கல்கட்டா ஸ்டைலு பக்கோடாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வேகிறது வந்து மெதுவாக தான் வேகும். வேகட்டும் பார்க்கலாம். நல்லா உருளைக்கிழங்கு கரமுரா கரமுரான லெமன் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாக இதை வந்து நறுக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஒரு 2 டேஸாக போடணும் போடணும்னு டைம் இல்லாமல் போச்சுங்க. வத்தல் போட்டதால் டைம் இல்லாமல் போச்சு. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாதம் வெந்துட்டுருக்கு லெமன் ரைஸ்க்கு. உருளைக்கிழங்கு நல்லா வேகணுங்க. வெந்த பிறகு தான் நம்ம எடுக்கணும். இப்போது இது வெந்தாச்சு. இப்போ நம்ம இந்த பக்கோடாக்களை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பக்கோடாக்களையும் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புதினா ஊறுகாய்க்கு நான் பார்த்தீங்கன்னா வத்த மிளகா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். கடுகு வந்து 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்து வச்சுட்டேங்க. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைக்கும்போது கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கிங்க. மிளகாத்தூள் ஈஸியாக அரைப்பட்டுரும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதினா, கொத்தமல்லி ஊறுகாய்க்கு புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நைட்டே நான் வந்து நல்லா அலம்பி நல்லா உணர விட்டுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி ட்ரையாக இருந்தால் தான் இந்த ஊறுகாய் வந்து நமக்கு ரொம்ப நாள் வரும். இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி எடுப்போம். நீங்கள் இதுக்கு வந்து தண்ணிக்கு பதில் எண்ணெய் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எண்ணெய் விட்டு தான் அரைச்சிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே கொத்தமல்லி ஊறுகாய் போட்டிருக்கேன். இது மிக்சடாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. ரொம்ப ஹெல்த்தியான ஊறுகாய் கூடங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நமக்கு உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிடுது. உருளைக்கிழங்கு ஜவ்வரிசி pakoda, உருளைக்கிழங்கு ஜவ்வரிசி pakoda ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா புதினா ஊறுகாய்க்கு புதினா அரைச்சி ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, பச்சை மிளகா, நம்ம அரைச்ச மசாலா எல்லாம் ரெடி ஆகிடுது. அந்த பக்கம் எண்ணெய் காயுது. இப்போ பாருங்கள், புதினா ஊறுகாய்க்கு எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. காய்ச்சலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் கடுகு, கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு, ஒரு 15 பல் பூண்டு, நல்லா பூண்டு வந்து கலர் மாதிரி வதக்குங்க. இப்போது அதோட பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கொஞ்சம் வெடிக்கும் பார்த்துக்கோங்க. பெருங்காயம், பச்சை மிளகாய் வந்து கலர் மாறி வரணும். இது ஒரு 2 மாதம் வரைக்கும் நல்லா கெடாமல் இருக்குங்க. வெளியிலேயே தாராளமாக வச்சுக்கலாம்.
பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா கலர் மாதிரி வருது இல்லைங்களா? அதில் இப்போது 2 கைப்பிடி இன்னும் கொஞ்சமாக கடலப்பருப்பும் சேர்ந்து வதங்கி வரும். கடலப்பருப்பு இப்போ பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நிறம் மாறிடுச்சு. கடலப்பருப்பு நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச புதினா இதை சேர்த்துக்கலாம். புதினால ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாதுங்க. முதல் நாளே நல்லா எடுத்து உணர்த்துருங்க. கடலப்பருப்பை எடுத்து பாருங்கள், நல்லா வறுபட்டிருக்கணும். கடலப்பருப்பு வறுபட்டிருக்குங்க. இப்போது நம்ம புதினாவை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாடை போக புதினா வதங்கி முடிக்கணும். புதினா நல்லா வதங்கி கொடுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பெருங்காயம் சேர்த்திருக்கோம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயிலே வதங்கி பிரிஞ்சு கொடுத்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் நம்ம பார்த்துட்டு உப்பு சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் காஷ்மீர் சில்லி சேர்க்குறேன். கலருக்காக 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். அதில் காரம் கிடையாது.
சேர்த்து எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வச்சுருக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஊறுகாய்க்கெல்லாம் எண்ணெய் வந்து கணக்கு பார்க்கக்கூடாதுங்க. அப்போ தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். நம்ம ஏன்னா வினிகர் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, உப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. சூப்பராக புதினா ஊறுகாய் ரெடி ஆகிருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா அந்த பொடிங்கெல்லாம் கருக ஆரம்பிக்கும். அவ்வளோதான், ஒரு அருமையான புதினா ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு pakoda. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். புதினா ஊறுகாய், உருளைக்கிழங்கு ஜவ்வரிசி pakoda.